ஹலோ மக்களே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட டைம் வந்து ஜூன் 20, 2024. ஸோ கரெக்டாக அந்த டயத்தில் வந்து குற்றால சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ நீங்கள் ஊரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வெதர் அங்கே அருமையாக இருக்கும். ஸோ நிறையா ஃபால்ஸு இருக்கிறதுனால, ஸோ அங்கே வெதருக்கு மட்டும் மக்கள் போகல, நிறைய ஃபால்ஸ் இருக்கிறதுனால அங்கே போய் ட்ரை பண்ணுறாங்க. அங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்டு, ரெசார்ட்டு, ஹிடன் ஸ்பாட்லாம் இருக்குது. அங்கே நிறைய ப்ரைவேட் ஃபால்ஸும் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்து பார்டர் சைடு கேரளா தமிழ்நாட்டுக்கு இடைப்பட்ட இடம்னால அங்கே நிறையா ரெஸ்டாரண்ட் இருக்குது. பார்டர் ரெஸ்டாரண்ட்டு. எனக்கு பிடிச்ச ரெஸ்டாரண்ட் என்னென்னா ரஹ்மத் ஹோட்டல். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பார்டர் கடைன்னு சொல்லுவாங்க. நிறைய நான்வெஜ் ஃபுட் இருக்குது. சிக்கன், பெப்பர் சிக்கன், பீஃபு, அது மட்டும் இல்லாமல் நிறைய நான்வெஜ் ஃபுட் இருக்குது. நிறைய பேர் மோஸ்ட்லி போய் ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் என்னான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான கடை அது. குற்றாலத்தில் நிறைய ஃப்ரூட்ஸும் கிடைக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரூட்ஸ் என்னென்னா முள்ளு பழம்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நொங்கு மாதிரியே இருக்கும். அது ஒரு ஸ்வீட்டாக அழகாக இருக்கும். இன்னொன்று வந்து ஸோ இன்னொரு ஃப்ரூட்ஸ் என்னென்னா மங்குஸ்தான் ஃப்ரூட்ஸ். அது எனக்கு கரெக்டாக தெரியல, அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நிறையா ஃப்ரூட்ஸ் கிடைக்கிறதுனால அங்கே போய் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பதனியோட நொங்கு தருவாங்க, அருமையாக இருக்கும். அது பதனி ரொம்ப அருமையாக இருக்கும். குற்றாலத்தில் நிறைய ஃபேமிலிஸோடு வர்றதுனால அங்கே வந்து நிறையா கிட்ஸு, லேடிஸ்க்குள்ள பொருட்கள் அதிகமாக இருக்கும். எக்ஸ்பெஷலி இந்த மெயின் ஃபால்ஸ் ஏரியாவில் நிறைய கிடைக்கும். போய் முடிஞ்சால் அங்கே போய் பாருங்கள். கிட்ஸுக்குள்ள டாய்ஸு, லேடிஸ்க்குள்ள ஜுவல்ஸு, ஃப்ரூட்ஸ், நிறையா ஸ்நாக்ஸு எல்லாம் கிடைக்கும். எனக்கு பிடிச்சது என்னென்னா வாழைக்காய் சிப்ஸ் நிறையா அங்கே இருக்குது, நிறையா சிப்ஸ் இருக்குது. ஸோ இன்னொரு எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் என்னென்னா இருட்டுக்கடை அல்வா இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பால்கோவா இருக்குது. பால்கோவா அண்ட் கேரட்டு அல்வா, நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் இருக்கிறதுனால அங்கே ஃபேமிலியோடு போகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு ட்ரீட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள் அங்கே போய். ஸோ இந்த வீடியோவில் நிறையா குற்றாலத்தில் பாசிட்டிவாக சொன்னேன். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்டா குரங்கு தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நடக்கக்கூடிய பாதைகள்லாம் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹோட்டல்ஸில் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதோட இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ எப்படி என்ன வீடியோ எப்படிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எனக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். So see guys another video. முடிஞ்சால் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.